நானுஓய ரயில் நிலையத்தின் சுற்றுலா சாரதிகள் சங்கம் மற்றும் சுற்றுலா முச்சக்கர வண்டி சங்கம் ஆகியன இணைந்து சுற்றுலா தின நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. நானுஓய ரயில் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் நானுஓய ரயில் நிலையத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் நானுஓய ரயில் நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள் போக்குவரத்து ரயில்களில் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மலர் மாலை அணிவித்து வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற்றது. நானுஓய ரயில் நிலையத்தில் தேசிய கலாசாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் பாடசாலை மாணவர்களினால் கலாசார நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டன. உலக சுற்றுலா தினத்தன்று இலங்கைக்கு வருகை தந்த தம்மை வரவேற்றமை குறித்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி வெளியிட்டனர். உலக சுற்றுலா தினத்தில் ரயில் நிலையங்கள் ஊடாக பயணிக்க வருகை தந்த சுற்றுலா பயணிகள் நானுஓய ரயில் நிலையத்தில் நடனமாடியதையும் காண முடிந்தது. இந்நிகழ்வில் நானுஓய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர்கள், சுற்றுலா தொழில்துறையில் ஈடுபட்டுள்ள நபர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
Apart from it, may make sure the arrival of foreign visitors to our motherland.
உலக சுற்றுலா தினத்தையொட்டி இலங்கை சுற்றுலா மற்றும் கைத்தொழில் மன்றம் ஏற்பாடு செய்த சுற்றுலா தின நிகழ்வு நேற்றைய தினம் அருகம்பையில் இடம்பெற்றது. சுற்றுலா மற்றும் நிலையான மாற்றம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் அப்துல் வாசித் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அரசு அதிகாரிகளும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், அருகம்பே முச்சக்கரவண்டி உரிமையாளர்கள் சங்கம், கிளீன் sri lanka அமைப்பின் உறுப்பினர்கள், சுற்றுலா தொழில்சார் பிரதிநிதிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.